எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவிங் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோட வீட்டில் இருந்தும் நான் கலெக்ட் பண்ண ஒரு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வீட்டில் இடத்த அடைக்காமல் ஸ்பேஸ் சேவிங்காக எந்த மாதிரி பொருளை எப்படி எப்படிலாம் வச்சு ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து நிறையவே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்திர ஸ்டாண்டு தான். பாத்திர ஸ்டாண்டில் சைஸ் வந்து நிறைய சைஸில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள பாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிச்சனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். கிச்சனோட சைஸ் வந்து ரொம்ப சின்ன அளவில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாத்திர ஸ்டாண்டு வாங்கி பாத்திர ஸ்டாண்டோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் வந்து பாத்திரம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். சமைக்கும் போது கரண்டியை தேடி தேடி எடுக்காமல் ரொம்பவே ஈஸியாக நம்ம கரண்டிகள் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் விற்கிது. இந்த ஹோல்டரில் நீங்கள் கரண்டி எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சமைக்கும் போது ரொம்பவே டைம் சேவிங்காகவும் இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். இந்த இடத்துல நம்ம கரண்டிகள் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற கடாய், குட்டி குட்டி பேன் எல்லாமே இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பேஸ் சேவிங்கான ஒரு ரேக் தான் பார்க்க போகிறோம். இந்த ரேக்கை நீங்கள் கிச்சன் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூம் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வீட்டில் எல்லா இடத்துலையுமே வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹேங்கர் வந்து நம்ம அடித்து வச்சுட்டோம் அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்கிற பேக் எல்லாமே இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கிச்சன் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, பெட்ரூம் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கரண்டி ஹோல்டரை நம்ம கரண்டிகள் மட்டும் மாட்டி வைக்கிறது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற டீ கப்பு, ஸ்பூன்ஸு, அதே மாதிரி கிரேட்டர் எல்லாமே இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம மாட்டுறதுனால நமக்கு வந்து டைம் வந்து ரொம்பவே சேவிங்காக இருக்கும். அதே சமயம் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்கு இந்த ஹோல்டரை வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இதில் நீங்கள் வடிகட்டி எல்லாமே கூட மாட்டி வச்சுக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு தான் பார்க்குறோம். இந்த பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நிறைய சைஸில் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம கிச்சனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நம்மளோட கிச்சன் சைஸ் வந்து பெரிய லெவலில் இருக்குது, அதே சமயம் செல்ஃப் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த சில்வரில் இருக்கக்கூடிய பாத்திர ஸ்டாண்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு தட்டுலேருந்து டம்ளர், ஸ்பூன், கரண்டி எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்னு சொல்லலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட கிச்சன் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஹாலில் மாட்டுற மாதிரி உள்ள ஒரு ஸ்டாண்டு தான் பார்க்குறோம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் செல்ஃப் இருந்தாலும் இந்த சீப்பு, தேங்காய் எண்ணெய் பாட்டில் எல்லாமே தேடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆணி அடிக்காமல் இந்த மாதிரி ஒரு ஹூக் மாட்டிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரிமோட்டு, சாவி எல்லாமே வந்து இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பேஸ் சேவிங்னு சொல்லலாம். நம்ம டைம் சேவிங்னு கூட சொல்லலாம். தேடி எடுக்காமல் இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லையுமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல்லையுமே நம்ம வந்து ஸ்பேஸ் சேவிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எஸ் ஹூக் இருந்துச்சுன்னா மாட்டிக்கோங்க. அதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி கடாயிலேருந்து பெரிய கடாய் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜன்னலில் இருக்கிற கம்பியுமே வந்து நம்ம வந்து ஹேங்கராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி கத்திரிக்கோல், நம்ம தேடி எடுக்கக்கூடிய பொருள் எல்லாமே இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிச்சன் செல்ஃபில் நம்ம அதிகமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே இந்த மாதிரி ரேக்கில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு பிளேட்டு ஹோல்டர் இருக்குது. அந்த பிளேட்டு ஹோல்டர் வாங்கி நீங்கள் செல்ஃபில் வச்சுட்டு கூட சின்ன தட்டுலேருந்து பெரிய தட்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கப்பு ஹோல்டரும் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசான் ஷாப்பிங்லலாம் கிடைக்குது, மீஷோலையுமே இருக்குது. லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் அந்த கப் எல்லாமே மாட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அது கூட நம்ம தொடர்ந்து பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி காய போடுற இந்த ஹோல்டர் தான். இந்த ஹோல்டருமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நம்ம குட்டி குட்டி துணியெல்லாம் காய போடும் போது மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் முக்கியமாக வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட சாக்ஸு, கர்ச்சீஃப் எல்லாமே காய போடுறதுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்குது, சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி காய போடுற ஸ்டாண்டு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் துணி காய போடுறதுக்கு இடம் இல்லை, பால்கனி இல்லை, மொட்டை மாடி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் துணி காய போடுற ஸ்டாண்டு வந்து வாங்கி வச்சுக்கலாம். முக்கியமாக இன்னர் வியர் வந்து பேண்டிஸு, இன்ஸ்கர்ட்டு, பிரேசியரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே காய போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா டவல் வந்து நம்ம எடுப்போம், ஈரம் பண்ணிவிட்டு அப்படி போட்டுருவோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து காய போட்டுக்கலாம். கொடி இருக்குது அப்படின்னா பிரச்சனையே இல்லை, நம்ம கொடியில் வந்து காய போட்டுக்கலாம். இடமும் கம்மியாக இருக்குது, அதே சமயம் துணி காய போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஹேங்கரில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த கேஸ்கெட்டை வந்து நம்ம கிளிப்பு மாட்டுற ஹோல்டராக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் இந்த கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வைக்கும் போது எப்படி தான் காணா போகுதுன்னே தெரியாது, தேடிட்டே இருக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான கப்பு ஹோல்டர் தான் பார்க்க போகிறோம். இதோட லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு கிச்சன் செல்ஃபில் ஸ்பேஸ் இல்லாத பட்சத்தில் நம்ம இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கிச்சன் செல்ஃப் மேலே இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கப்பு ஹோல்டராக வந்து நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரியான ஹோல்டர் எல்லாமே வாங்கி கிச்சனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதிலலாம் நம்ம காசு போடும்போது அது வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதனால் நமக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு ஆணி அடிச்சுட்டா அதிலே வந்து கடாய், தோசைக்கல் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பாத்திர ஸ்டாண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாத்திரம் வளர்க்குற அந்த ஸ்டாண்ட்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ்கூக் மாட்டிட்டு அதுலேயுமே நிறைய ஸ்பேஸ் சேவிங்கான திங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்தில் சிங்க் இருக்கிறனால ஒரு வேஸ்ட் கவர் மாட்டியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா தண்ணி வடியும். அதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வைப்பர் வந்து இருக்குது. இதை வச்சுட்டு நீங்கள் வலிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து போயிடும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் சேவிங் சொல்லலாம். கிச்சனில் வந்து அந்த இடத்துல ரொம்ப மெஸ்ஸியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு எஸ்குக் மாட்டிட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் கவர் வந்து மாட்டிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஐடியா. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இங்கேயுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கரண்டி ஹோல்டர் தான் பார்க்குறோம். இந்த கரண்டி ஹோல்டரில் நம்ம நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரேக் தான். இது வந்து நான் பார்த்திங்கன்னா மங்களன் மங்கலில் பார்த்தேன். இது வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது. ரேட்டை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் முக்கியமான ஒன்று, அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ண ஒன்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி தான். இதை வந்து நம்ம டைம் சேவிங்காக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காகவும் ஒரே டப்பாவில் எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கும். இது வந்து எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக இருக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி எம்டியான பாக்ஸ் இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட பேப்பர் கப் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்துமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டம் மட்டும் இல்லாமல் பொடி வெரைட்டிஸ், காரப்பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி எல்லாமே இந்த டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை கிச்சன் யூஸ்க்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பெட்ரூமில் ஃபேன்சி திங்ஸ் எல்லாமே போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி எடுக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரேக் வந்து உங்களுக்கு விற்கிது. இந்த மாதிரி ரேக் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேக்கையுமே நீங்கள் வந்து கரண்டி ஹோல்டர் மாதிரி வச்சுட்டு உங்களோட டூல்ஸ், முக்கியமாக அந்த கத்தி, கத்திரிக்கோல் எல்லாமே கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்படி போட்டு வைக்கும் போது உங்களுக்கு டைம் சேவிங்காகவும் இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். நம்ம கிச்சனில் நிறைய அந்த மாதிரி டூல்ஸ் எல்லாமே விற்கிது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பார்த்துமே வாங்கிக்கலாம். மசாலா டப்பாலாம் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வைக்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கரண்டி ஹோல்டரில் இருக்க ஹூக்கில் நம்ம கிச்சன் டூல்ஸ் எல்லாமே மாட்டிக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரேக் வச்சுமே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாத்திர ஸ்டாண்டு நிறைய சைஸில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. சில்வர்லேயும் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. சில்வர் தான் பெஸ்ட்டு. அதே மாதிரி கப்பு ஹோல்டரும் நிறைய வெரைட்டியில் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஃப்ரிட்ஜை கூட நம்ம சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குமே சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹூக் மாதிரி மாட்டிட்டு நம்ம மாட்டிக்கலாம். ஃப்ரிட்ஜ் மேலேயுமே பார்த்தீங்கன்னா டம்ளர் ஹோல்டர் மாதிரி மாட்டிக்கலாம். சாதாரண ஒரு பிளாஸ்டிக் ட்ரே இருந்தாவே போதும். அந்த ட்ரேவை வச்சு நம்ம நிறைய ஸ்பேஸ் சேவிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்குக் மாட்டிட்டு நீங்கள் பேக் எல்லாம் மாட்டி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ரே எல்லாத்துலேயுமே நிறைய பிளேட்டு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குற இந்த ஹோல்டருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கப்பு ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கரண்டி ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டூல்ஸ் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரூம்லேயும் மாட்டிக்கலாம், ஹால்லையும் மாட்டிக்கலாம், கீ ஹோல்டராக கூட ஹாலில் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கிச்சனில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கிச்சன் கவுண்டர் டாப்பில் நம்ம இந்த மாதிரியான டூல்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரேக்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இரும்பு கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறோன்னா ஒவ்வொரு கடாயும் ஒவ்வொரு இடத்துல வைக்காமல் ஒன்று மேலே ஒன்று வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இந்த மாதிரி ஐடியாஸை வந்து நீங்கள் சின்ன சின்ன ஐடியாஸ் தான், ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற டெக்னிக் தகுந்த மாதிரி நம்மளோட கிச்சன் வந்து நீட்டாக ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும்.
அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ் தான். இதை வந்து நீங்கள் ஃபேன்சி திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் ஐட்டம் போட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா ஐட்டம் போட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சு கூட தான் பார்க்குறோம். இந்த கூடையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலாம் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் கூடையில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஹாலில் பார்த்திங்கன்னா செல்ஃப் நிறையா வீட்டில் இருக்காது. அப்படி இருக்கிற செல்ஃபில் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரேக் வந்து மாட்டி வச்சுட்டு முக்கியமாக அந்த சீப்பு, பவுடர் டப்பா, தேங்காய் எண்ணெய் பாட்டில் எல்லாமே இதில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஹோல்டர் பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹோல்டரில் நீங்கள் டை, பெல்ட்டு, ஐடி கார்டு எல்லாமே மாட்டி வச்சுட்டிங்கன்னா ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். தேடி தேடி எடுக்கிறதுக்கு வேலை இருக்காது. இந்த மாதிரி ஒரு எஸ்குக் மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற லஞ்சு கூட எல்லாமே மாட்டி வச்சிட்டோன்னா ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். நமக்கு தேவைப்படுற சமயத்தில் நம்ம தேடி தேடி எடுக்காமல் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம் கடைக்கு போகும்போது. ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக காசு கொடுத்து தான் பொருள் வாங்கணும்னு நான் சொல்ல வரல. நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னலை கூட நம்ம ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தலையில் மாட்டுற கிளிப்பை ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ஜன்னலை கூட மாட்டி வச்சுக்கலாம். அதே மாதிரி லாக் அண்ட் கீயுமே வந்து தேடி தேடி எடுக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஜன்னலே நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பென் ஸ்டாண்டு மாதிரி வாங்கி வச்சுட்டா கூட அதையுமே வந்து கிச்சன் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலில் நீங்கள் பெண்ணெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹூக் மாட்டிட்டாவே போதும், நம்ம வீட்டில் இருக்கிற கீ ஹோல்டராக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட இஷ்டம் தாங்க, நமக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு தோன்றமோ அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஐடியாக்காக தான் நம்ம வந்து காமிச்சிட்ருக்கோம். இதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். காசு கொடுத்து வாங்கி தான் பொருள் வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை நமக்கு ஐடியாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றி ஸ்பேஸ் சேவிங்காக வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்த ஒவ்வொரு கிளிப்புமே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் ஒவ்வொருத்த வீட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து இன்றைக்கி வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமாக காசு கொடுத்து வாங்கி தான் நம்ம வந்து பொருள்கள்லாம் வந்து வச்சு யூஸ் பண்ணணும் ஸ்பேஸ் சேவிங்காக அப்படிங்கிறது கிடையாது. இதே மாதிரி நீங்கள் அட்டைப்பட்டியில் கூட இந்த மாதிரி பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஹோல்டர் இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய டம்ளரில் கூட நீங்கள் ஸ்பூன் ஸ்டாண்டு மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேங்கெல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசர் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் வாங்கி வச்சுட்டு உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோல்டர் வந்து வாங்கி வச்சு வளையல் எல்லாமே போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். நான் வந்து எங்கள் அக்கா பொண்ணோட பர்த்டேக்காக இந்த ஹோல்டர் வந்து வாங்கி கொடுத்தேன். இப்போ வரைக்கும் அவள் நல்லாவே யூஸ் பண்ணிகிட்ருக்கா. அவளோட பேங்கிள்ஸ் எல்லாமே போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கா. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த எல்லா திங்ஸில் உங்களுக்கு வந்து எந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.